வணக்கம் விவசாயிகளே, நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா நேரடி நெல் விதைப்புக்கான களைக்கொல்லியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். களைக்கொல்லி நம்ம வந்து எப்போ பயன்படுத்தணும்னா களையோட அளவு வந்து 2லேருந்து 3 இலை இருக்கிறப்ப நம்ம களைக்கொல்லியை வந்து பயன்படுத்தணும். அதுவும் தெளிப்பு போட்டு 15 நாள் மேலே வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம் களைக்கொல்லியை. என்னென்ன களைக்கொல்லி யூஸ் பண்ணலான்னா பிஸ்பரிக் சோடியம் 10%, இது வந்து ஏக்கருக்கு 200 ml. இது என்ன பண்ணுன்னா இது வந்து அனைத்து விதமான உருவித்தலை தாவர களைகளை வந்து இது வந்து கண்ட்ரோல் பண்ணும். இதோட பைரோசல்ஃபுரான் ஈத்தேல் ஏக்கருக்கு 12 கிராம். இது என்ன பண்ணுன்னா அகன்ற இலை களைகளை வந்து கேட்கும். இது ரெண்டும் சேர்த்து அடிக்கிறப்ப நமக்கு வந்து என்னென்ன களை கேட்கும்னா மேஜராக குதிரைவாலி, வசனப்பில்லு, மயில் கொண்டை, அருகம்பில், கோரை, உப்புக்கோரை, கரிசலாங்கண்ணி, ஆகாய தாமரை, அப்புறம் வந்து அகன்ற இலைகள், இது போல் எல்லா விதமான களைகளுமே இது வந்து நமக்கு வந்து நல்லாவே வந்து கண்ட்ரோல் பண்ணும். இது அடிக்கும்போது வயலில் வந்து சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது. அடிச்சிட்டு 24 மணி நேரம் கழித்து நம்ம வந்து தண்ணி வந்து சீராக வந்து வயலில் வந்து கட்ட ஆரம்பிக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து இது வந்து பழுப்பு கொடுத்து அப்படியே களைகள் எல்லாமே வந்து ஃபுல்லாக கண்ட்ரோல் ஆகும். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பேயர் கம்பெனியில் வரக்கூடிய கவுன்சில் ஆக்டிவ் தான். இதோட கெமிக்கல் நேம்னு பார்த்தோன்னா ட்ரைஃபெர்மான் 20%, ஈத்தோசல்ஃபுரான் 10%. இது வந்து வெட்டபிள் கிரானுவல்ஸாக இருக்கும். இதோட ரெக்கமெண்டேஷன் பார்த்தோன்னா ஏக்கருக்கு 90 கிராம். இது வந்து அனைத்து விதமான களைகளையுமே வந்து நமக்கு வந்து கேட்கும். இது அடிக்கும் போதும் வயலில் வந்து தண்ணி இருக்கக்கூடாது. அடிச்சுட்டு அடுத்த நாள் வந்து தண்ணி 24 மணி நேரம் கழித்து இருந்தது வயலில் வந்து தண்ணி விட்டுட்டு சீராக ஒரு வாரத்துக்கு வந்து நம்ம வந்து தண்ணி கட்டிகிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து அனைத்து விதமான களைகளுமே வந்து கேட்கும்.
இதில் உங்களுக்கு வேறு எந்த வித சந்தேகம் வந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உரத்தோட கலந்து போடுற களைக்கொல்லி என்னென்னு பார்ப்போம்.